வருடமா சிவன் கோயிலுக்கு போயிட்டு இறைவனை தினமும் தரிசனம் செய்கிறேன், தேவாரம் பாடுறேன், திருவாசகம் பாடுறேன், திருமந்திரம் படிக்கிறேன். இருந்தாலும் அந்த இறைத்தன்மையை என்னால் உணர முடியவில்லை. அதற்கு என்னதான் காரணம் அப்படின்ற கேள்வி எல்லோருடைய மனசிலுமே இருக்கும். இது குறித்து தான் முந்தைய பதிவில் நம்ம கொடுத்துருந்தோம். திருமூலருடைய திருமந்திரத்திலேருந்து பதி பசு பாசத்தை பற்றின ஒரு விளக்கம். இன்னுமே அந்த விளக்கத்தை இன்னும் ஆழ்ந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு. நாம் இறைவனோடு கலக்கக்கூடிய உயிர்கள் தான். ஆனால் இந்த பாசம் என்ற ஒன்று மட்டும் நம்மளை இறைவன்கிட்ட இருந்து பிரித்து வச்சிருக்கு. அப்போ அந்த பாசத்திலிருந்து நம்மை விடுவித்து முக்தி தரக்கூடிய ஒரே தெய்வம் பதி என்று அழைக்கக்கூடிய எம்பெருமான் சிவன் மட்டும்தான். பாசம்னா என்ன? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய என் காதல் ஒரு பாசம், அப்பா அம்மா மேல ஒரு பாசம், என் குழந்தைகள் மீது ஒரு பாசம், இது மட்டுமா பாசம்? இன்னொரு உதாரணத்தோட சொல்றேன் பாருங்க. இந்த யமன் நம்முடைய உயிரை கொல்வதற்கு வரும்பொழுது என்ன பண்ணுவான்னா பாச கயிற்றை வீசுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த உடல் உயிரோடு கலந்திருக்கிறது, அதுல பாசம் என்ற அந்த கயிற்றை வீசி, பாச கயிற்றை வீசி அந்த பாசத்தை விடுவித்து அறிவித்து இந்த உயிரை தனியா பிரிச்சு கொண்டு போறான். அதனால தான் அதன் பெயர் பாசக்கயிறு. அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கறது மேலோட்டமா பாசம் என்பது வெறும் பற்று, அன்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. மூன்று விஷயம் இந்த பாசத்துல அடங்கும். ஒன்று ஆணவம், மற்றொன்று கன்மம், இன்னொன்று மாயை. இந்த மூன்றும் தமிழ்ல தலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று தான் இறைவன் கிட்ட இருந்து நம்ம தனியா பிரிச்சு வச்சிருக்கு. ஆணவம்னா என்ன? நம்முடைய உயிரின் தன்மை. நாம் எதுக்கு பிறப்பு எடுத்திருக்கோம்? இறைவனை அடைவதற்கு. அந்த சிந்தனையே நமக்குள்ள வராது. நான் செஞ்சேன், நான் இந்த அன்னதானம் பண்ணேன், நான் இந்த பிரசாதம் கொடுத்தேன், இறைவனுக்கு நான் அர்ச்சனை பண்ணேன் அப்படின்ற ஒரு ஆணவம். கன்மம், நாம் செய்கின்ற செயல்கள், நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், தீயது செய்தால் தீயது நடக்கும், அது கன்மம். மாயை, இந்த உலக உயிர்கள், உலகப் பொருட்கள் எல்லாமே ஒரு விதமான மாயை. என்னைக்கு இது மூன்றிலிருந்து இந்த உயிரானது உணர்ந்து அதிலிருந்து விடுபடுகிறதோ அன்று இந்த பசு பதியாகிய இறைவனை பற்றி கொள்வோம். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் தெளிவான விளக்கத்துடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் சிவனை தேடி. நன்றி, வணக்கம்.